அமீர் ஹம்சா ஒரு பேச்சாளர், போதகர், பங்களாதேஷில் பங்களாதேசத்திலேருந்து வந்தவர். ஒன்பதாம் தேதி இங்கே வந்து இங்கே வந்து பேசியிருக்கார். பத்தாம் தேதி திரும்பி விட்டார். இவர் வந்து இங்கே உள்ள பங்களாதேஷி ஒர்க்கர்ஸில் அவங்களுடைய டாமிட்டரிக்கு போய், டுவாஸில் இருக்க ஒரு டாமிட்டரிக்கு போய் இந்த சொற்பொழிவை நடத்தினார். நமக்கு அவர் அவர் பேசியது தெரிய வந்தது. இவருடைய பின்னணி என்னவென்றால், முஸ்லிம் அல்லாதவர்களை முஸ்லிம்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும், அவர்களோடு ஒன்று சேரக்கூடாது. ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ப்ரீச்சிங்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரசாங்கம் வந்து குரான் மூலமாகத்தான் இருக்க வேண்டும், நம்மளுடைய சட்டப்படி இருக்கிற அரசாங்கம் சரியில்லை, மற்றவர்களை ஒதுக்கி அவர்களை கீழே வைத்து முஸ்லிம்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும், முஸ்லிம்கள் தான் மேலே இருக்க வேண்டும், முஸ்லிம்கள் மத் முஸ்லீம் அல்லாதவர்களோடு சேரக்கூடாது, இந்த மாதிரியான வகையில் பல பேச்சுக்கள் பேசியிருக்கிறார். இவர் வந்து மற்றபடி பங்களாதேஷில் இப்பொழுது கைது செய்யப்பட்டவர், பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அவருடைய விசாரணை இன்னும் முடியவில்லை. சாதாரணமாக இந்த மாதிரியானவர் சிங்கப்பூருக்குள் வர முடியாது. இவருடைய கேஸில் என்ன ஆச்சுன்னா, இவர் இவருடைய பாஸ்போர்ட்டில் பேர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. அதான் நான் மற்ற இடங்கள்லையும் சொல்லியிருக்கிறேன், நமக்கு டூரிசம் ரொம்ப மிக முக்கியம். அதனால் ஏர்போர்ட்டில் வரவங்க ஓரளவு அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கணும். அதனால் ஒவ்வொருவரையும் ஒரு அரை மணி நேரம் வச்சு நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம். சில பேர்கள் நம்மள நமக்கு தெரியும் அவங்கள வர விடக்கூடாதுன்னு உடனே ஐசிஏ வர விடாது. ஆனால் ஏற்பாடு செய்தவர்கள் நமது சட்டப்படி இவர் இங்கே வாரார், இவர் இந்த மாதிரியான ஒரு சொற்பொழிவு நடத்தப் போகிறார் என்று கூறியிருந்தால் நமக்கு தெரிந்திருக்கும் பெர்மிட் தேவை. பெர்மிட் இல்லாமல் இதை செய்திருக்கிறார்கள். அதனால் இப்போது புலனாய்வு நடந்து கொண்டிருக்கிறது, இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்கப்படும். ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து ஒரு ஒன்பதரை ஆண்டுகள் பார்த்திங்கன்னா நாற்பது சொச்சம் பங்களாதேஷ் ஊழியர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் பங்களாதேஷ் ஊழியர்கள் சிங்கப்பூரில் தற்போது ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு இரண்டு லட்சத்திற்கு மேலாக இருக்கிறார்கள். ஆனால் மிக அதிகமான பங்களாதேஷி ஒர்க்கர்ஸ் சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. அதில் நாற்பது சொச்சம் பேர் தான் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், சில பங்களாதேஷி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர்கள் வந்து மசூதியில் சேர்ந்து திட்டம் போட்டு மற்றவர்களை எப்படி சத்தம் போடாமல் கொள்வது, இந்த மாதிரி இந்த மாதிரி நடவடிக்கைகளை பற்றி பேசி சில டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு பணமும் கொஞ்சம் அனுப்பி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள திருப்பி அனுப்பிட்டோம். ஆனால் ஒரு பொதுவான கவலைக்கிடமான நிலைமை அல்லது அவர்கள் எல்லா ஒரு பல வகைகளில் ரேடிகலைஸ் ஆகிவிட்டார்கள் என்று கூற முடியாது. ரொம்ப சொற்ப எண்ணிக்கை தான். ஆனால் இந்த அமீர் ஹம்சா போன்ற ஆட்கள் இப்போ என்னன்னா, அவர் இன்னொருத்தர் வீடியோவை பாருங்கன்னு இந்த ஊழியர்களுக்கு சொல்லியிருக்கிறார். நீங்கள் உண்மையான நல்ல முஸ்லீம்கள்னால் இந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோ யார் செஞ்சது? அந்த வீடியோ செஞ்சவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுபதுகளில் இந்துக்களை கொலை செய்ததற்கு முக்கியமாக இருந்தவர். இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான பேச்சுக்கள் சிங்கப்பூரில் இடம் கொடுப்பதே இல்லை. இது நடந்து நடந்திருக்கிறது, தெரிய வந்தது, உடனே நடவடிக்கை எடுக்கப் போகிறோம்.